Hello friends, welcome to Tamil History. நம்ம எத்தனையோ உயிரினங்களை பற்றி நம்ம நிறையவே கேள்விப்பட்டிருப்போம், நிறையவே பார்த்துருப்போம். ஆனால் இப்போ நான் சொல்ல போகிற ஒரு அஞ்சு உயிரினங்கள் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டானது. இதுக்கிட்ட இருக்கிற பண்புகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா டோட்டலாக மற்ற உயிரினங்கள் இருக்கிறது வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அஞ்சு உயிரினங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Tamil history. ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது எலக்ட்ரிக் ஃபீல். பார்க்குறதுக்கு ரொம்பவே சிறுசாக இருந்தால் கூட இது மனிதனை கொல்லக்கூடிய அளவு சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு செகண்டில் கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து எட்நூறு வோல்ட் மின்சாரத்தை இது வெளிப்படுத்தக்கூடியது. அந்த அளவு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு உயிரினம் தான் இந்த எலக்ட்ரிக் ஃபீல். இது வெளிப்படுத்தக்கூடிய கரண்ட் பார்த்தீங்கன்னா தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் எதிரியான மற்ற உயிரினங்களை வேட்டையாடுறதுக்கு இது பயன்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது வெளிப்படுத்தக்கூடிய கரண்ட் பார்த்தீங்கன்னா கடினமான தோல் கொண்ட முதலையை கூட ஈஸியாக கொல்றதுக்கு பயன்படுது. அடுத்ததாக பார்க்க போகிறது லைரி பேர்ட். ஆஸ்திரேலியா மட்டுமே அதிக அளவில் காணக்கூடிய பறவை தான் இந்த லைரி பேர்ட். இது பார்த்தீங்கன்னா சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆபத்து வந்துச்சு அப்படின்னா அதை மற்ற பறவைகளுக்கு ஈஸியாக இங்கே ஒரு ஆபத்து இருக்குது அப்படின்ற மாதிரி அதனுடைய சவுண்டு மூலமாக காட்டி கொடுத்துரும். அந்தளவு ஒரு சக்தி வாய்ந்த பறவை தான் இந்த லைரி பேர்ட் அப்படின்றது. இதை விட இன்னொரு முக்கியமான இதனுடைய ஆற்றல் என்ன அப்படின்னா கேட்குற சவுண்டை அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே இது எழுப்பிட்டே இருக்கும். அந்த அளவு சக்தி வாய்ந்த ஒரு பறவை தான் இந்த லைரி பேர்ட். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கன்சர்ட் சவுண்டு கேட்குது அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு அந்த கன்சர்ட் சவுண்டு மாதிரியே இந்த பறவை சத்தம் போட்டுகிட்டே இருக்கும். அடுத்தா பார்க்க போகிறது ஸ்விஃப்ட் பேர்ட். மிக உயரமாகவும் வேகமாகவும் பறக்கக்கூடிய பறவை இனங்களில் இதுவும் ஒன்று தான். கிட்டத்தட்ட இரநூறு நாள் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இந்த ஒரு பறவையால் ரொம்ப உயரத்தில் பறந்துக்கிட்டே இருக்க முடியும்னு சொல்லப்படுது. இந்த ஒரு பறவை பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் தரையிறங்கவே இறங்காது. உணவை வேட்டையாடுறதுக்கு மட்டும்தான் கொஞ்ச நேரம் தான் அதுவும் தரையிறங்கும். மற்ற நேரம் ஃபுல்லாகவே இது பறந்துக்கிட்டு மட்டும்தான் இருக்கும். அடுத்தா பார்த்தீங்கன்னா பிட் வைப்பர். மற்ற பாம்புகள்கிட்ட இல்லாத ஒரு சிறப்பான பண்பு தான் இந்த விஷத்தன்மை கொண்ட பிட் வைப்பர் பாம்புகிட்ட இருக்குது. அது என்ன அப்படின்னா இன்ஃப்ராடெட் கதிர்வீச்சு அப்படின்னு சொல்லப்படுற உடம்புலேருந்து வெளியேற்றக்கூடிய சிறிய வெப்பத்தை வச்சு எதிரியான மற்ற உயிரினங்கள் எங்கே இருக்குது அப்படின்றத அக்யூரேட்டாக கணக்கிடக்கூடியது தான் இந்த பாம்புகிட்ட இருக்கிற ஒரு முக்கியமான பண்பு. அதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு உணர்வு உறுப்பை தன்னுடைய பாடியில் வச்சிருக்கு. அது பார்த்தீங்கன்னா கண்ணுக்கும் மூக்குக்கும் இடையில தான் அந்த உணர்வு உறுப்பு ரெண்டு பக்கத்துலையுமே அமைஞ்சிருக்கும். அடுத்ததாக ஃபைனலாக பார்க்க போகிறது இம்மோர்டல் ஜெல்லி ஃபிஷ். இந்த உலகத்திலேயே இந்த ஒரு ஜெல்லி ஃபிஷ்ட இருக்கிற மாதிரியான சிறப்பு மற்ற எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையுமே இல்லைன்னு சொல்லி ஆகணும். அது என்ன அப்படின்னா இது முதிர்ச்சி அடைஞ்சதுக்கு அப்புறமா தன்னுடைய உடம்புல இருக்கிற செல்கள் மறுபடியும் பழைய நிலைக்கு போய் அந்த ஒரு உயிரினத்தை இளமையிலிருந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குற மாதிரி மறுபடியும் அதனுடைய செல்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சஸ் ஆயிரும் அப்படின்ற மாதிரி ஒரு சிறப்பான பண்பு தான் இந்த ஜெல்லி ஃபிஷ் வந்து வச்சிருக்கு. ஆனால் இப்போ பிறப்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா இறப்பு அப்படின்றது ஒன்று கண்டிப்பாக எல்லா ஒரு உயிரினங்கள்ட்டையுமே இருக்கும். அந்த வகையில் மற்ற ஒரு ஜெல்லி ஃபிஷ்கிட்டே தான் பார்த்தீங்கன்னா விஷத்தன்மை இருக்கும். ஆனால் இந்த இம்மோர்டல் ஜெல்லி ஃபிஷ் கிட்ட அந்த ஒரு விஷத்தன்மை கிடையாது. அதனாலேயே மற்ற உயிரினங்களால் ஈஸியாக வேட்டையாடப்பட்டு இந்த ஒரு உயிரினம் இறந்து போயிடுது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஃபிஷ் இருக்கிற மிகப்பெரிய ஒரு டேலண்ட்டு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த அஞ்சு உயிரினங்களை பற்றி உங்களோட கருத்து என்ன? இதில் உங்களோட ஃபேவரட் எது அப்படின்றத மறக்காம நம்ம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like and subscribe to Tamil History. Next ஒரு இன்ட்ரெஸ்டான அப்டேட் உங்களுக்கு மீட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.